ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சொரா புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸி சொரா புட்டு செய்கிறது. சொராவை வாங்கி கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் உப்பு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து இதை சும்மா ஒரு கொதியில் வெந்துடும். இது நல்லா ஒரு கொதி கொதித்து வெந்ததுக்கப்புறம் இறக்கிட்டு தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே புட்டு செய்ய வேண்டியதுதான். சொரா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ அதை வந்து உரிச்சோம்னா ஈஸியாக வந்துடும் தோல். இப்படி தோல் உரித்து இப்படி வச்சுட்டு அப்படியே உதுத்து விட்டுறலாம் எல்லாத்தையும். சொராவை நல்லா உதுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு நச்சு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு உளுந்து ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு போட்டுக்கலாம். ம் பச்சை மிளகா பச்சை மிளகா இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். கடுகு சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் வந்து ஒரே ஒரு சொரா தான் வாங்கியிருக்கேன். ஒரு சொரா புட்டுக்கு தேவையான அளவு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எத்தனை சொரா எடுக்கிறீங்களோ, எவ்வளோ புட்டு செய்யணுமோ அந்த அளவுக்கு வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இன்னும் சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌனிஷாக வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம புட்டு சேர்த்துக்கலாம். சொரா இப்போ வந்து சொராவை சேர்த்துக்கலாம். நல்லா உதுத்து வச்சுருக்க சுறா மீன் சொரா மீனை சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ சொரா மீனை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு மஞ்சத்தூள் வேக வைக்கும்போது சேர்த்துருக்கோம். அதனால இப்போ வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அரை உப்பு சேர்த்துருக்கோம். மறுபடியும் இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு சொரா புட்டு ரெடி ஆயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா இந்த அளவுக்கு ஆயிடும். சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு இறக்குவாங்க. சில பேர் தேங்காய் பூ போடுவாங்க. எங்கள் வீட்டில் போட்டால் பிடிக்காது, அதனால் நான் தேங்காய் சேர்க்கலை. இந்த மாதிரியே பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சொரா கிடச்சுதுன்னா இந்த மாதிரி புட்டு செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸி இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி, நல்லதும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள்.